அனைவருக்கும் அன்பு வணக்கம். முந்தின சித்ரா பௌர்ணமி திருவண்ணாமலை அண்ணாமலை கிரிவலம் போகலாம்னு சொல்லிட்டு போனாங்க. மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா செம கூட்டங்க. கிட்டத்தட்ட நான் பதினாலு தடவை போயிடுறேன். நேற்று பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் வெள்ளம் போல் வந்ததுங்க. அப்புறம் நான் கிரிவலம்லாம் சுற்றிட்டு எங்கள் மாமியார் வீடு பக்கத்துல தாங்க. நான் போலூர் போகலான்னு சொல்லிட்டு போனேன். போலூர் வந்து தேவிகாரம் போனேன் எங்கள் மாமியார் வீட்டுக்கு. நான் என்ன பண்ணேன், அங்கே இருக்கிற போலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போனேங்க. அந்த போலூர் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா வேலூர், ஆரணி, ஆற்காடு இந்த பஸ் எல்லாம் போலூர் போயிட்டு தான் போவோம். அங்கே இருக்கிற மக்கள் சொன்னாங்க, இந்த பஸ் வந்து வேலூர் பஸ்ஸுக்கு போவாங்க சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், ரெண்டு வேலூர் பஸ்ஸில் ஏறினேன். ஆனால் கண்டக்டர் டிரைவர் என்ன சொல்கிறாங்க, இந்த பஸ்ஸு போகாது, வேறு பஸ்ஸில் ஏறிங்கன்னாங்க. நான் வேறு பஸ்ஸில் ஏறினா அவன் நான் இந்த பஸ் வந்து பைபாஸ் சுற்றின்னு போவோம். கிட்டத்தட்ட நான் நாலு பஸ்ஸு ஏறி ஏறினாங்க. ஆரணி ஏறினா ஆற்காடு பஸ்ஸில் ஏறினா எந்த பஸ்ஸும் போகாதுனாங்க போலூருக்கு. நான் என்ன பண்ணேன், கொஞ்ச நேரத்தில் எனக்கு கோபம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட நானே சுற்றிட்டு கிரிவலம்லாம் சுற்றிட்டு நேற்று பார்த்தீங்கன்னா செம கூட்டம். நான் பொறுமையாக நடந்தேன், அந்தளவு மக்கள் கூட்டம் அதிகங்க. அதுக்காக நான் என்ன பண்ணேன், நேராக டிப்போவில் போய் பேசினேன். ஆனால் ஆனால் நான் கிட்டத்தட்ட வந்து நாலு பஸ்ஸில் ஏறிட்டேன். நாலு பஸ்ஸில் ஏறினா கண்டக்டர் டிரைவர் என்ன சொன்னாங்க, எந்த பஸ்ஸில் ஏற்ற மாட்டுறாங்க அப்படின்னாங்க. என் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பேர் இருந்தாங்க. குழந்தையும் வச்சிருந்தாங்க, கை குழந்தையும் வச்சிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், நேராக போய் டிப்போவில் சொல்லி, ஆனால் மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப கடுப்பேற்றுறாங்க கண்டக்டர் டிரைவர்லாம். அவரை ஒரு அண்ணன் என்ன பண்ணார், மைக்கில் அலௌன்ஸ் பண்ணி வேலூர் பஸ் வந்து போலூர் போயிட்டு தான் போகணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், மைக்கில் அலௌன்ஸ் பண்ண உடனே அவர் பஸ்ஸில் ஏற்றி விட்டாருங்க.
ஹலோ தமிழ்ச்செல்வி, அலௌன்ஸ் பண்றதுல வா.
போகலாம், எந்த பஸ்ஸில் நம்ம போகிறது அப்படின்னா
ஹலோ
போலூர்ல ஏற்றிட்டு போங்கம்மா. ஆறு ஆறு போலூர் ஏற்றுங்க. லோக்கல் சீட்ல ஏற்றி ஏற்றி போங்க.
கற்பகம் இங்க காத்துன்னு உடனே வருவோம்.
வேலூர் வண்டி வேலூர் வண்டியில எல்லாரும் போலூர்ல ஏற்றிட்டு போங்க. யார்?
தீபாக்கா, நான் ரோசி பேசுறேங்க. இங்க
போனா போனா எல்லாம் ஏறு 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 ஏறுங்க போ, எல்லாரும் போங்க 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 போங்க. போலூர் தானே, போங்க எல்லாம் ஏறுங்க ஏறுங்க. நான் நிறுத்துனா நிறுத்துனாண்ணா. ஆ சரிண்ணா. அம்மா உள்ளே போங்கம்மா, குழந்தைலாம் வச்சுருக்கிறாங்க, உள்ளே போங்கம்மா, உள்ளே போங்கம்மா. படிக்கல கொஞ்சம் உட்கார, உள்ளே போங்கம்மா. எல்லாம் நான் தான் வந்து போங்கம்மா. நோ உள்ளே உள்ளே போனா நீ உள்ளே போனா. நோ உள்ளே போனா உள்ளே போனா நீ.